எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கி சுஜாஸ் குக்கிங்கில் என்ன சமையல்னு பார்க்கலாம். ஒரு சூப்பரான வெந்தய குஸ்கா தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு வெந்தயம் சேர்த்திக்கலாம். நான் ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். அதுக்கு சின்ன ஸ்பூனில் வெந்தயம் சேர்த்திருக்கேன். வெந்தயம் பொரிஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி மொட்டு எல்லாமே நம்ம சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், இந்த டிஷ்ஷுக்கு மிளகாத்தூள் எதுவும் சேர்த்த போகிறது இல்லைங்க, வெறும் பச்சை மிளகா காரம் தான். அதனால் பச்சை மிளகா ஒரு நான் மூணு சேர்த்திருக்கிறேன். இப்போ தக்காளியும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இதிலே சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா சேர்த்திக்கலாம். புதினாவையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு வெங்காயம் பாதி அளவுக்கு வதக்கினா போதும். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு வதக்கினா போதும். இப்போது மூணு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றுறேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். மொத்தம் மூன்றரை டம்ளரு. பாஸ்மதி ரைஸு நான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு மூன்றரை டம்ளர் அளவு வச்சுருக்கிறேன். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொதி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரை மணி நேரமாக ஊற ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம் லைட்டாக. இப்போது லெமன் ஜூஸ் கொஞ்சம் விட்டுக்கலாம். விட்டு கலந்து விடலாம். உப்பும் சேர்த்தி கலந்து விட்டுடலாம். இப்போது தம் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ நாம் நல்லா பரப்பி விட்டு சமப்படுத்திட்டு தம் போட்டுக்கலாம். அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ தம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான வெந்தய குஸ்கா ரெடி ஆயாச்சு. லைட்டாக அப்படியே மெதுவாக எடுத்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு.
இப்போ கடைசியாக கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், வெந்தய குஸ்காவை இப்போ நாம் பரிமாறலாம். நல்லா சுட சுட வெந்தய குஸ்கா அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கூட எல்லா சைட் டிஷ்ஷும் என்ன வேணால் வச்சு சாப்பிட்லாம். எல்லா சைட் டிஷ்ஷுமே இதுக்கு ஒத்து வரும். நான் இதுக்கு முட்டை வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.